அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவை வேர்க்கடலையை வச்சு ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை கடைசி வரைக்கும் எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு வேர்க்கடலையை முதல்ல நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். அதை நான் வறுத்து எடுத்துக்கிறேன். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம், எண்ணெய் எதுவும் விட வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இது பச்சை வேர்க்கடலை நான் வறுத்து எடுத்துக்கிறேன். வறுத்த வேர்க்கடலையாக இருந்ததுன்னா நீங்கள் டேரெக்டாகவே மிக்சியில் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வறுத்த வேர்க்கடலை இந்த அளவுக்கு கலர் மாறி லைட்டாக வெடித்து வரும். அந்த ஸ்டேஜ் வந்த உடனே வேர்க்கடலையை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கப்பு அதே கடாயிலே பார்த்திங்கன்னா நம்ம ரவையை போட்டு வறுத்தெடுக்க போகிறோம். நான் இன்றைக்கி 1 கப் ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எதனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் வறுத்த ரவை யூஸ் பண்ணிங்கன்னா லைட்டாக மட்டும் சூடு வர அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வறுக்காத ரவை எடுத்திருக்கேன், அதனால் வாசனை வர அளவுக்கு நான் அதை வறுத்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் எந்த ரவை யூஸ் பண்ணாலும் கொஞ்சம் வறுத்துக்கோங்க, அப்போ தான் வந்து ரெசிபி நல்லாயிருக்கும். இப்போ ரவையை வாசனை வர அளவுக்கு நான் வறுத்து எடுத்துட்டேன். அதே மாதிரி நம்ம வறுத்த வேர்க்கடலை ரெடியாக இருக்குது. ரெண்டுமே கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வேர்க்கடலை ஆறிடுத்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், வேர்க்கடலையை நம்ம இந்த மாதிரி பொடி பண்ணணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இந்த மாதிரி நம்ம கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த க்ரன்ச்சினஸோடு சாப்பிடும்போது வேர்க்கடலையோட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது இங்கே அதே கடாய் தான் எடுத்திருக்கேன். நம்ம இன்றைக்கி இந்த சைஸ் கப்பில் தான் 1 கப் வந்து ரவை எடுத்தோம். அதே சைஸ் கப்லேயே வந்து நான் 2 கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 கப்புக்கு 2 கப் தண்ணி, அதுதான் ரேஷியோ. இப்போ அந்த தண்ணியை வந்து நம்ம உள்ளே விட்டாச்சு. இப்போ இதோட கூடவே நான் இன்றைக்கி 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். அப்போ தான் வந்து கையில் பிசு பிசுன்னு ஒட்டாமல் ஸ்டிக்கினஸ் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த டிஃபனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம் இதுலேயே. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். தண்ணி வந்து ஃபஸ்ட்டு கொதி வரணும், அதுக்கப்புறம் தான் நம்ம ரவையை சேர்த்து கலக்க போகிறோம். அதனால் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க, கொதி வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வந்ததும் நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்த உடனேயே நம்ம கிளற ஆரம்பிச்சிடணும், இல்லைன்னா தெரிச்சு வரும். லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. ரவை வந்து கொஞ்சம் வெந்து வரணும், அதனால் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். டைம் ஆக ஆக பாருங்கள், ரவை இந்த மாதிரி பேனில் ஒட்டாமல் கொஞ்சம் வெந்து வந்திருக்கு. ஃபஸ்ட்டு சேர்த்ததுக்கு இப்போவும் பார்த்தாலே தெரியுது நல்லா வெந்திருக்கு ரவை. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டி ஃபஸ்ட்டு ஆற வச்சுருங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வரணும், அது வரைக்கும் இது ஆறட்டும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தோடனே வேணும்னா கையில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தண்ணி ஏதாவது தொட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக கையில் எடுத்து உருட்டினீங்கனாலே நல்லா வந்துடும். அதனால தான் நம்ம தண்ணி பார்த்துட்டு தான் சேர்த்தோம். ஒரு கப் ரவைக்கு 2 கப் தண்ணியை விட்டுக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தி விட்டால் உருட்டை வராது, இந்த மாதிரி பால்ஸாக உருட்டை வராது. பாருங்கள், எல்லாத்தையுமே இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி நம்ம ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்.
நான் வந்து இன்றைக்கி இட்லி பிளேட்டில் பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இட்லி பிளேட்ஸில் எண்ணெயெல்லாம் தடவி வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம ரெடி பண்ண இந்த ரவா உருண்டைகளை உள்ளே வச்சிடலாம். நீங்கள் ஸ்டீமர் பிளேட்டில் கூட ஒன்றாவே எல்லாத்தையும் போட்டு நீங்கள் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நமக்கு 2 இட்லி பிளேட் வந்திருக்கு. 2 இட்லி பிளேட்லேயுமே ஆயிலில் தடவிட்டு எல்லாத்தையும் ப்ளேஸ் பண்ணிட்டோம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் அப்படியே இந்த 2 பிளேட்டையும் உள்ளே இறக்கி வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். மிதமான சூட்டில் 5 to 7 minutes ready ஆனாலே போதும். ஆல்ரெடி பாதி ரவை வெந்தது தான், அதனால் ரெடி ஆகிடும். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 7 மினிட்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. நம்மளோட பால்ஸ் எல்லாமே அருமையாக ரெடி ஆகிருக்கு. பிளேட் எடுத்து கொஞ்சம் வெளியே வச்சுருங்க, ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து ரெசிபி பண்ணும் போது எல்லாமே நல்லா சேர்ந்து வரும். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். இங்கே கடாயில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கோம். இதோட கூடவே நான் இன்றைக்கி 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் வாசனையோடு பண்ணும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நெய் ரெண்டுமே ஹீட் ஆகி வரட்டும். ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் கடுகு சேர்த்துடலாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிப்போம். அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துப்போம். இப்போ இதில் நல்லா ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு இஞ்சி துருவலை துருவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவலை உள்ளே சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கிற ரவையை பொறுத்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே தாளித்து ரெடியாகி வரட்டும். இப்போ இது எல்லாமே தாளித்து ரெடியானதும் நம்ம மிக்சியில் ஆல்ரெடி இந்த வேர்க்கடலை வறுத்ததை பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ அதோடு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக தான் சேர்க்குறோம். எல்லாத்தையும் சேர்த்து கலந்தாச்சு. ஒரு நிமிஷம் வேர்க்கடலை பொடியோடு சேர்த்து நம்ம வறுத்ததுக்கப்புறம் இப்போ இதில் நான் இட்லி பொடி சேர்த்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இட்லி பொடி போட்டுக்கிறேன். வெறுமவும் பண்ணலாம். இட்லி பொடியோடு சேர்த்து பண்ணும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்க வேண்டியதான். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணதும் நம்ம வேக வச்சுருந்த அந்த ரவா பால்ஸ் எல்லாத்தையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போது மெதுவாக உருண்டைகள்லாம் உடையாமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம இதை மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடணும். சைட் டிஷ்ஷே தேவையில்லை, இதை அப்படியே சாப்பிடலாம். வேணுங்கிறவங்க சட்னி தொக்கு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மெதுவாக எல்லாத்தோட லைட்டாக ஒட்டுற மாதிரி கலந்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. எவ்வளோ பர்ஃபெக்டாக நம்மளோட ரெசிபி ரெடியாக இருக்குது பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி. எப்போவும் நம்ம ரவையில் உப்புமா மாதிரி பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை புதுசாக ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.